Hi, hello, welcome to L C Textiles. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற sarees இருபது டிஃப்ரெண்ட் கலர் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் சூப்பரான கலர் சார்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே டபுள் ஷேடட். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாரீ பாருங்கள். நல்ல அழகான லைட் ரோஸ் ஷேடில் இது உங்களுக்கு பாடி, இது உங்களுக்கு பல்லு. சாரீ வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வராது. அஞ்சரை மீட்டர் தான் சாரியோடது வரும். அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான பாருங்க, ரோஸ் கலர் பாருங்க. அழகான ரோஸ் கலரில் ப்ளூ கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. சாரியில் பார்த்தீங்கன்னா பல்லுலையும் புட்டா இருக்கும், சாரியோட பாடியிலையும் புட்டா இருக்கும். சாரி வந்து அஞ்சரை மீட்டர் தான் வரும், ப்ளவுஸ் வராது. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் meenambalpuram லொக்கேஷனில் L I C colony second ஸ்ட்ரீட்டில் இருக்குது. லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா Customs quarters எங்கே இருக்குன்னு கேட்டால் யாருனாலும் சொல்லுவாங்க. அதுக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு டியூவல் டோன் சாரீஸ் இது. அதில் க்ரீன் பார்டர், லைட் க்ரீன் பார்டரில் வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. வாவ், இது பாருங்க, நல்ல ஒரு கோல்டன் கலர். கோல்டன் கலரில் ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரீ ஒன்று ஒன்றும் அப்படி இருக்கும். நீங்கள் எந்த ஃபங்க்ஷன்ஸில் கிஃப்டடாகவும் வச்சு கொடுக்கலாம். எல்லா ஃபங்க்ஷன்ஸ் கோயில் திருவிழாக்கு இது கட்டிட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் அதுக்கு முன்னாடி நீங்கள் ரேட்டு பார்க்கணும். நீங்கள் இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கேனாலும் இருங்க, உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். பட்ஜெட்டட் சாரி இது உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. இந்த சாரியை பாருங்கள், உடனே புக் பண்ணிடுவீங்க நீங்கள். அந்த அளவுக்கு colour combination, double shaded saree வந்து ஒவ்வொரு சாரியும் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அவ்வளோ அவ்வளோ அப்படியே மின்னுது சாரி. நீங்கள் ஏதாவது கோயில் திருவிழா கட்டிட்டு போனீங்கன்னா, ஏன் இந்த சாரி என்னம்மா இவ்வளோ ரேட்டு அப்படின்னு கேட்டால் எட்டாயிரம் ரூபா இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பொறுத்துள்ள சாரீஸ் இது பாருங்க. அடுத்த சாரி பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர்.
அருமையான டபுள் ஷேடட் கலர், அதில் அழகு பச்சை, லைட் கலரில் பச்சை கொடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க. சாரியில் பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக புட்டா வந்துடும், பல்லுலையும் புட்டா வந்துடும். சாரியின் விலை ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வீடு தேடி வரும். Free shipping only. நல்ல ஆரஞ்சு கலரில் ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படி மின்னும் பாருங்க சாரீஸ். அடுத்த புடவை பாருங்க, எவ்வளோ எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. நல்ல நல்ல டியூவல் டோன் சாரீஸ் இது. இதெல்லாம் ஃபங்க்ஷனில் கட்டிட்டு போனோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பார்க்குற சாரீஸை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் அனுப்பிடுவோம். சாரியின் விலை one one double nine, free shipping all over India. நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், நம்ம கடைக்கு நேரடியாகவும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்போட அட்ரஸ் வந்து Madurai Meenambalpuram location, customs quarters opposite ஸ்ட்ரீட்டில் இருக்குது, எல்ஐசி காலனி செகண்ட் ஸ்ட்ரீட்டு. உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த ரேட் வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க, நம்ம மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். சாரி ஒன்று ஒன்றும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பர் கலர் பாருங்க, நல்ல மாம்பழ கலர் பாருங்க. நல்ல மாம்பழ கலரில் லைட் ரோஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும் இந்த சாரீ. நீங்கள் வந்து ஃபங்க்ஷனில் கட்டிட்டு போனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நீங்கள் பார்க்குறவங்க நம்ம வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுறது வரும். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மள்கிட்ட இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அடிபொலியாக இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி நம்ம இருபது சாரீ காமிச்சிருக்கோம். இந்த சாரீ பாருங்கள், நல்ல பியூட்டிஃபுல்லான ராயல் ப்ளூவில் பிங்க் கலர் பல்லு. வா பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க சாரி. இது அடிப்பொலியான ஒரு காம்பினேஷன் சார். நல்ல ஒரு ராஜேஸ்வரி கிரீன், டார்க் கிரீனில் ராஜேஸ்வரி பச்சையில் உங்களுக்கு வந்து லைட் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. கசர் கலரில் கொடுத்துருக்காங்க பல்லு. அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது நீங்கள் ஆஃபீஸ் ஆஃபீஸ் வேறாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன்ஸ் வேறாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல் கைண்ட் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி கிஃப்டட் கிஃப்ட் பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு பட்ஜெட்டட் சாரீஸ்ன்னு சொல்லலாம். பாருங்கள், கலர் பாருங்கள், நல்லா லைட் ஆரஞ்சில் ப்ளூ கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே புட்டா வந்துடும். சாரியோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே பட்ஜெட்டடாக இருக்கும் உங்களுக்கு. Beautiful double tone colour saree இது. Dual tone dual tone saree, நல்லா டபுள் ஷேடடாக இருக்கும் பாருங்க உங்களுக்கு சாரீ. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். நேரில் வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இது போக காட்டன் சாரீஸ் நம்ம பிரத்யேகமாக காட்டன் சாரீஸ் நிறைய பண்ணுறோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது இந்த சாரீ வந்து கடைசி சாரீ. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. Thank you so much.